சிறைச்சாலை நடுவிலிருந்து பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையில ஆண்டவரை துதித்தாங்க. கால்கள் கட்டப்பட்டிருந்தது, தொழுவ மரத்துல கட்டப்பட்டு வைத்திருந்தது. ஆனாலும் அவங்க சும்மா இருக்கல. கட்டப்பட்டிருந்தாலும் அவங்க வாய் நிமித்தமாய் கரங்களை தட்டி ஆண்டவர் அந்த சிறைச்சாலையில் இருக்கும்போது ஆண்டவரை பாடி துதித்தார்கள். துதித்த உடனே சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் உடைந்தது, சங்கிலிகள் அறுக்கப்பட்டது. ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த சிறைச்சாலைக்குள்ள கடந்து வரும்போது ஒரு அதிர்வு சிறைச்சாலை முழுவதும் உலுக்கியது. இந்த நேரத்துல கூட கட்டப்பட்ட நிலைமையோடு, இல்ல பிரச்சனையோடு, வியாதியோடு கூட என்னால துதிக்க முடியலையேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? எந்த சூழ்நிலை இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும் ஆண்டவரை துதிக்கும் போது கட்டுகள் அறுக்கப்படும், சிறைச்சாலை கதவுகள் உடைக்கப்படும், எல்லா தடைகள் விலகும், எரிகோ போன்ற மதில்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்துல விலகும். இந்த நேரத்துல நீங்க சந்தோஷமா துதிக்கிறீங்களாப்பா? என்னை சுற்றி எவ்வளவு கட்டுகள் இருந்தாலும், வியாதியின் கட்டுகள் இருந்தாலும், எல்லா சோர்வுகள் இருந்தாலும் நான் உம்மை துதிப்பேன்னு சொல்லி வைராக்கியத்தோட ஆண்டவரை துதிக்கலாமா? உங்க நாமம் உயரணுமே என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து ஆமென் இயேசுப்பா.